அன்பே சிவம் பர்வதமலை சக்ஸஸ் குருஜியின் அன்பு வணக்கங்கள். இந்த எபிசோடை பார்க்குறவங்க எப்பேற்பட்ட பிரச்சனையும் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கலாம். இதை பார்த்துருப்பீங்க. பர்வதமலை தெய்வீக மூலிகை மருத்துவம், பர்வதமலை டிவைன் ஹெர்பல் ஃப்ளவர் ஹீலிங். இதை வந்து ஃப்ளவர் ஹீலிங்னாவே நம்மளும் கண்டுபிடிச்சி தான். இது என்னென்னா ஒரு எம்பிபிஎஸ் நபர் வந்து கண்டுபிடிச்சாரு. இது பெரிய லெவலில் போயின்னு இருக்குது. அது எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருக்கட்டும், மனப்பிரச்சனையாக, பணப்பிரச்சனையாக, தொழில் பிரச்சனையாக, நோய் பிரச்சனையாக, குடும்ப பிரச்சனையாக, எப்பேற்பட்ட பிரச்சனையும், மனப்பிரச்சனை ஒன்று மட்டுமே இல்லை, நிறைய பயம், பதட்டம், கவலை அப்படின்னு பணப்பிரச்சனைலாம் அது ஒரு பெரிய கடன், அதே மாதிரிலாம் நிறைய ஒவ்வொரு பிரச்சனைக்கும் ஒரு பெரிய ஒரு சொல்யூஷனு. அந்த பெரிய சொல்யூஷனை ஈஸியாக மூலிகையிலையும் ரெடி பண்ணலாம், ஃப்ளவர் மெடிசன் மூலியமாகவும் சரிப்படுத்தலாம் அப்படின்னு மாதிரி தான் இந்த எபிசோடுடைய தாட்டு. உங்களுக்கு எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் வாட்ஸ்அப்பில் எனக்கு என்ன பிரச்சனை இருக்குதுன்னு நீங்கள் டைப் பண்ணி போட்டாவே போதும், சூப்பரான சொல்யூஷன் சொல்கிறேன். ஃபாலோ பண்ணுங்கள். சூப்பராக இருப்பீங்க, சுபிட்சமாக இருப்பீங்க, சக்ஸஸாக இருப்பீங்க, சந்தோஷமாக இருப்பீங்க. நிறைய பேருக்கு இதை ஷேர் பண்ணுங்கள்.